ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, இன்றிது உன் கண்களில் பட்டுவிட்டதல்லவா? இதை பார்த்தவுடன் கேட்க வந்துவிட்டாயல்லவா? இதை கேட்கும் முன்னிடம்தான் சொல்கிறேன், உனக்காக தான் சொல்கின்றேன். இனி உன் இல்லத்தில் வெற்றி தேவதை வாசம் செய்ய போகிறாள். இந்த வெற்றி தேவதை சாதாரணமாக யார் இல்லத்திற்கும் சென்று விடுவதில்லை. அவளை வரவேற்பதற்கான கடும் பயிற்சி உனக்கு அளிக்கப்பட்டது. அந்த பயிற்சியில் நீ வென்றும் இருக்கிறாய். புரியவில்லையா? புரியும்படியாகவே சொல்கிறேன் கேள். பாலுக்கு கஷ்டம் கொடுத்தால் அது தயிராகிறது. தயிருக்கு கஷ்டம் கொடுத்தால் அது வெண்ணெயாகிறது. வெண்ணெயை கொடுமை செய்தால் நெய்யாகிறது. பாலை விட தயிர் உயர்ந்தது, தயிரை விட வெண்ணெய் உயர்ந்தது, வெண்ணெயை விட நெய் உயர்ந்தது. இதனுடைய அர்த்தம் என்னவென்றால், அடிக்கடி கஷ்டம் சங்கடங்கள் வந்தாலும் கூட எந்த மனிதனுடைய நிறம் மாறாமல் சமூகத்தில் அவருடைய மதிப்பு அதிகமாகின்றதோ, எந்த மனிதன் எந்த சூழ்நிலையிலும் நேர்மையை கைவிடாமல் உண்மையான வாழ்க்கையை வாழ்கின்றானோ அவனுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்து கொண்டே போகும். பால் என்பது ஒரு நாளைக்கு மட்டுமே பயன்படுத்த முடியும், பின்னது கெட்டு போய்விடும். பாலில் ஒரு சொட்டு மோர் விடும் பொழுது அது தயிராகிறது. அது இன்னும் 2 நாட்களுக்கு இருக்கும். தயிரை கடையும் பொழுது வெண்ணெய் வருகின்றது. அது இன்னும் 3 நாட்களுக்கு கெடாமல் இருக்கும். வெண்ணெயை சூடேற்றி கொதிக்க வைத்தால் நெய்யாகிறது. அது ஒருபோதும் வீணாவதில்லை. ஒரே நாளில் கெட்டு போகும் பாலுக்குள் ஒருபோதும் கெடாத நெய் ஒளிந்திருக்கிறது. அதே போன்று உன் மனமும் அளவற்ற சக்திகளால் நிரம்பி இருக்கிறது. உனக்கு கஷ்டங்கள் நேர்ந்தன, சோதனைகள் நேர்ந்தன, சுடும் நெருப்பில் நீ வெந்து கொண்டிருந்தாய். எல்லாமும் நான் அறிந்ததுதான். ஆனால் இவை எல்லாம் ஏன் நிகழ்ந்தது என்றால் உன்னை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுள் இருக்கும் ஆத்ம சக்தியை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்றும், என்றும் எப்பொழுதும் அழியாத வெற்றியை நீ அடைய வேண்டும் என்றும், நிலையான நிரந்தரமான வெற்றியாக அது இருக்க வேண்டும் என்றும்.
இத்தனை சோதனைகளையும் நீ சந்தித்திருந்தால் இனி நீ அழியாத வெற்றி காண்பாய். வெற்றி தேவதை இனி உன் இல்லத்தில் நிரந்தரமாக வாசம் செய்ய போகிறாள். நம்பிக்கையோடே இரு, நிச்சயம் நல்லதுதான் நடக்கும். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.